தமிழகத்துல ரேஷன் பொருட்களுக்கு தடை அப்படின்னு பலரும் குழம்பிட்டு வராங்க. வருடம் ஒரு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கும் குடும்பத்திற்கும் சொந்த வீடு வச்சிருக்கிற நபர்களுக்கும் அப்படின்னு பல முறையற்ற வரைமுறையை வகுத்து ரேஷன் பொருட்கள் இனி வழங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வர நிலையில சென்னை சைதாப்பேட்டையில உள்ள பனகல் மாளிகை முன்னாடி மாதர் சங்கத்தின் சார்பில் போராட்டம் நடைபெற்றது. அதுல மத்திய மாநில அரசுக்கு எதிரான கோஷங்களும் எழுப்பப்பட்டது. தொடர்ந்து அவங்க போராட்டத்தை கைவிடாததால போலீசார் அவங்கள கைது செய்து அழைத்து போனாங்க.
ஒரு லட்சம் ரூபாய் வருடத்தில் சம்பளம் வாங்க இருந்தால் ரேஷன் கடை பொருட்கள் இல்லை. எட்டாயிரத்தி முந்நூறு ரூபாய் சம்பளம் பென்ஷன் வாங்கினால் ரேஷன் பொருட்கள் இல்லை. குளிர் அறை இருந்தால் ரேஷன் கடை இல்லை. ஒரு அறைக்கு மேல் இரு அறை இருந்தால் ரேஷன் பொருட்கள் இல்லை என்ற தமிழக அரசின் இந்த அப்பட்டமான முட்டாள்தனமான ரேஷன் பொருட்களை தடுக்கும் திட்டத்தை எதிர்த்து அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கம் இந்த ஆர்ப்பாட்டத்தை ஆரம்பித்துள்ளோம். ஏழை எளிய மக்களை மேலும் மேலும் அடி பாதாளத்தில் தள்ளக்கூடிய செய்தியை இன்று அரசு செய்து கொண்டிருக்கிறது.
கடையை மூடினாலும் அதுக்கான மானியத்தை வந்து உங்க அக்கௌண்ட்ல பணமா கொடுத்துருன்னு சொல்லி மத்திய அரசு சொல்றாங்க.
ரேஷன் கடை மூடுவோம், ஸ்மார்ட் கார்டு கொடுத்துருவோம், முந்நூறு ரூபாயில இருந்து ஐநூறு ரூபாய் அக்கௌண்ட்ல போடுவோம்னு சொன்னாங்க. இப்போ உள்ள விஷயம் வந்து அப்படி வரல. ஒரு நாலஞ்சு கோரிக்கை கொடுத்துருக்காங்க. குளிர குளிராறு இருக்கக்கூடாது, டூ வீலர் இருக்கக்கூடாது, ஆட்டோ இருக்கக்கூடாது. இதெல்லாம் இல்லைன்னா எங்க டென்ட் போட்டு கூவம் ஓரத்துல தான் உட்காருவோம். அப்படி உட்கார்ந்தாலும் அவங்களே காலி பண்ணி எடுத்துட்டு போயிட்டு எங்க ஒரு ஓரத்துல ஒரு வீட்டு வேலைக்கு கூட போக முடியாத இடத்துல தான் இந்த அரசு போடுவாங்க. இப்படியே போனாக்கா அடித்தட்டு மக்கள் வாழவே முடியாம அங்கங்க தற்கொலை பண்ணக்கூடிய விவசாயிகள் எப்படி ஒரு பக்கம் தற்கொலை பண்ணி இறந்தாங்களோ அந்த மாதிரி நகர்ப்புறத்திலையும் மக்கள் வாழ முடியாம தற்கொலை பண்ணிட்டு சாகக்கூடிய நிலைமை தான் இந்த அரசு பண்ணிட்டு இருக்கு. கேஸ் மானியம் ரத்து. முதல்ல என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கு வேண்டாம்னா நீங்க வந்து ஒரு மிஸ்டு கால் பண்ணுங்க, மெசேஜ் அனுப்புங்கன்னு சொன்னாங்க. இப்ப ஒட்டுமொத்தமா ரத்துன்றாங்க. இந்த மோடி அரசு பாஜக அரசு வந்ததுல இருந்து சொன்னதை எதையுமே செய்யல. ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட் ஓபன் பண்ணுங்க, உங்க அக்கௌண்ட் கருப்பு பணத்தை புடிச்சிட்டு வரோம் நாங்க, இன்னும் புடிச்சிட்டு வராங்க, அதை போட்டாங்க. அடுத்து இப்ப வந்து கேஸ் மானியம் ஒரு மெசேஜ் அனுப்பிச்சா போதும், நீங்களா விரும்பி முன் வாங்க நாங்க. ஆனா இப்ப வந்து ஒட்டுமொத்தமா மக்கள் யாருக்குமே கேஸுக்கான அந்த மானியம் இல்லை அப்படின்றாங்க. அரசுடைய போலித்தனமும் கோமாளித்தனமும் வெப்பட்டமாக மக்கள் மத்தியில தெரியுது. மக்கள்கிட்ட ஒரு கொதிப்பு இருக்கு. மத்திய அரசு ஜிஎஸ்டி வரி என்ற பெயரால் பெண்கள் பயன்படுத்தக்கூடிய, வளர் இளம் பெண்கள், முதியோர்கள், பெண் இளம் பெண்கள் பயன்படுத்தக்கூடிய ஸ்டேஷனரி நாப்கின் அதனுடைய வரி சதவீதம் பதினெட்டு சதவீதமாக போட்டுள்ளனர். ஆடம்பர பொருளான லிப்ஸ்டிக், மேக்கப் ஐட்டம்கள்லாம் இரண்டு சதவீத வரி. இந்த அரசு பெண்கள் மீதும் அவர்களது உடல்நிலை மீதும் ஆரோக்கியத்தின் மீதும் அக்கறை கொண்ட அரசாக இருந்தால் தமிழகத்தின் மூலை முக்குட்டில் உள்ள கிராமம் வரை இன்று சுகாதாரம் இல்லாமல் சுகாதார கேடினால் மரணத்துக்குள்ளாகக்கூடிய நோய் வாய்ப்புக்கு பாதிப்புக்குள்ளாகக்கூடிய பெண்களுடைய சதவீதம் அதிகமாக உள்ளது. இதையும் அரசு தான் தெரிவிக்கிறது. ஆனால் இந்த அரசு பெண்கள் மீது அக்கறை கொண்ட உள்ள அரசாக மேல் வாய்ஜாலம் மாற்றுகிறதே தவிர உண்மையான கோரிக்கைகளையும் இலக்குகளையும் லட்சியங்களையும் அரசு வைத்துள்ளது. அதை கண்டித்து இந்த இயக்கம் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
தற்போது தமிழகத்துல ரேஷன் பொருட்கள் ரத்து, கேஸ் மானியம் ரத்து அப்படின்னு பல அதிர்ச்சி தரும் செய்திகள் வெளியாகிட்டு இருக்கு. இது பத்தி உங்களோட கமெண்ட்டை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.